ஹாய் மக்களே, இன்றைக்கி எங்கே பார்க்க போகிறீங்கன்னா எங்கள் தம்பிக்கு இன்றைக்கி மொட்டை போடுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். கோவிலில் பொங்க வைக்கிறது எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோவிலுக்கு போய் பொங்க வைக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே எங்கள் அக்கா கூட சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு எங்கள் தம்பி உள்ள கோவிலில் சார் தவண்டு விளையாடிக்கிட்டு இருந்தார்.
சிரி மீனா. ஏ திராட்சை பழம் இங்க பாரு.
அவரை அப்பப்போ கூப்பிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருந்தோம்.
சத்திவேலு இங்க பாரு, வா வா.
அவர் பெரிய இடத்த பார்க்கவும் தவண்டு எங்கடா ஓடுவோன்னு சார் சுற்றி சுற்றி உலாவிக்கிட்டு இருந்தார். பால் பின்னாடியே போய்கிட்டு இருந்தார்.
லைட் கலரு.
அப்புறம் அவர் கூட கொஞ்ச நேரம் என் பையனும் சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருந்தான். பொங்கல் பொங்குமா இல்லையா பொங்குமா இல்லையான்னு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் பின்னாடி எங்கள் மாமா, அத்தை, எங்கள் அக்காலாம் வந்தாங்க.
இந்த சாருக்கு தான் இன்னைக்கு மொட்டை.
இங்க பாரு, இங்க பாரு.
அவர் அப்பலேருந்து என் முடியும் பூவையும் பிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய் சொல்லு. ஹாய்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சார் மொட்டை பாஸ் ஆயிடுவாரு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
எப்படி இருந்தேன், இப்ப நீ இப்படி ஆயிட்ட.
பொங்கல் ஒரு வழியாக பொங்கிருச்சு. அடுத்து இப்போ தான் குலவை போட ஆரம்பிக்க போகிறாங்க.
கொலோபுடுங்க.
அதெல்லாம் கிராமத்து பக்கம் எங்கள் ஊர் பக்கம் போடுவாங்க. உங்கள் ஊரில் போடுவாங்களான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அது போட தெரியுமான்னு சொல்லுங்கள். எனக்கு சத்தியமாக போடவே தெரியாது. அப்புறம் கோவிலுக்கு வந்தவங்க ஒவ்வொருத்தவங்களாம் பொங்க பானையில் அரிசி போட்டாங்க. அதாவது முக்கியமானவங்க பெரியவங்களாக போட்டாங்க. இவங்க எங்கள் பெரியம்மைக்கு சொந்தக்காரங்க, அவங்க போட்டாங்க. அப்புறம் இவங்க தான் எங்கள் அத்தை. இவங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க தான் அடுத்து மூணாவது போட்டாங்க. அடுத்து போட்டது எங்கள் மச்சானோட அக்கா, மூத்த அக்கா போட்டாங்க. இவங்க திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க போட்டாங்க. மருமகன் மொட்டையில் போட்டாங்க. அடுத்து இன்னொரு அக்கா, இவங்க அண்ணி, ரெண்டு பேரும் அண்ணி, இவங்க போட்டாங்க. கடைசியாக ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க போட்டாங்க. எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள்.
மொட்டை பேபி இவர் தான் ரொம்ப பிஸியா இருக்காரு, அடிச்சுக்கிட்டே இருக்காரு எல்லாரையும்.
போட்டோ எடுக்கணும் மொட்டை போடும்போது. இங்கேயான இருப்பீங்க?
இதான் எங்க அண்ணன்.
எங்க போறீங்க?
ஹாய் சொல்லு.
அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப அவங்க கூட சேர்ந்து ஃபன் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். கடைசியாக மொட்டை போடுற வரப்போது பாருங்கள்.
இங்கிட்டு வா லட்சுக்குட்டி.
மொட்டை போடும்போது சார் வந்து ரொம்ப அழுதுட்டாரு. சாருக்கு பிடிச்ச பாட்டு ஒரே பாட்டு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி. அதை அப்பப்போ கொடுத்து சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் சாரை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. சார் அழுதுகிட்டே தான் இருந்தார். அப்புறம் காது குத்துறது ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா அப்பயும் சார் ரொம்ப அழுதாரு. பாவமாக போயிடுச்சு, ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துறீங்க மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் குழந்தைகளுக்கு, அப்போ தான் நல்லது. ஸோ அதனால் சாருக்கு காது குத்தி மொட்டை போட்டு எல்லா ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அடுத்து மொட்டை போடையும் கோவிலில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். மொதல் பிள்ளையாரில் ஆரம்பித்து அடுத்து ஒவ்வொரு சாமியாக இது பண்ணி எல்லாத்துக்கும் சாமிக்கும் தேங்காய் பழம் உடைச்சாங்க. இதுதான் சக்தி மாரியம்மன் கோவில் எங்கள் ஊரில் இருக்கிறது. இதுதான் இந்த கோவிலில் வந்து மெயின் சாமி. இங்கே வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு என்ன நாள் நடக்கும். கண்டிப்பாக இதை பார்த்து வேண்டிக்கோங்க. நாங்கள் இங்கே வேண்டிதான் எங்களுக்கு அந்த வைரக்குட்டி கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் மொதல் மொட்டை அங்கே போட்டோம். ரெண்டாவது மொட்டை கருக்குவேலனார் கோவிலில் போடுவோம். ஸோ அதையும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த சாமியை நல்லா வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும்.
மொட்டை போட்டு காது குத்தையும் சாருக்கு ஃபஸ்ட்டு அவங்க அத்தை மாருக ஒரு ஃபேண்ட் ஷர்ட் கொடுத்தாங்க.
அந்த பூ பிச்சு பிச்சு வாயில இப்பதான் ஒன்று எடுத்து விட்டேன் வாயிலேருந்து.
அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே போய் சாப்பிட உக்காந்துட்டோம். செம்ம பசி. மண்டபத்துக்கு போய் சாப்பிட்டு அங்கே சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது என் பாப்பா தான், அவள் வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருந்தா.
குட்டி சிரி சிரிங்க.
அப்புறம் இந்த சார் மொட்டை போட்டு காது குத்தி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தார். காமெடி பண்ணாலும் சாருக்கு தூக்கம்.
ஏ வெண்ண சிரிடா ரொம்ப வா.
காலைல மூணு மணிக்கெலாம் முழிச்சது, தூக்கத்திலே இருந்தார் பாவம் சார்.
சட்டி குட்டி திராட்சை பழம்.
அதனால சாரை கண்டுக்கல விட்டுட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.